ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to GST plot. இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா OMR on road லொகேஷன்ல இருக்கிற ஒரு 75 ஏக்கர்ல இருக்கிற ஒரு டவுன்ஷிப் ப்ராஜெக்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் கொண்டு வந்திருக்கோம். ஸோ 100% லீகல் கிளியரா இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி தான். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ் 1 நம்ம சேனலே வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர்க்கு முன்னாடி போட்டிருந்தோம். ஸோ அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஃபுல்லாவே டெவலப் ஆயிருச்சு. இன்னைக்கு பிரசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா கமிங் சண்டே ஜூன் 29 வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டா வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து வாங்க, இந்த சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்க. OMRல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 லேக் பட்ஜெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 BHK வேணுமா, நம்ம சைட்ல தான் அங்க பிளாட் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 19 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டி வேணும்னாலும் நம்ம சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓவரால் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன். ஸோ வீடியோ ஃபுல்லாவே ஸ்கிப் பண்ண பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம நின்றுட்டு இருக்க இதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவல் பிரைட் சிட்டிங்கிற சைட்டோட ஃபேஸ் 2ஓட ப்ராஜெக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நிற்கிறது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் 74 சென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 135 வில்லா பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருக்காங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 635 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2400 ஒரு கிரவுண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. ஸோ சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணியே கொடுத்துட்டாங்க. என்ட்ரன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரம்மாண்டமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் 60 ஃபீட் ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வரதுக்கும் வெளியே போறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 அடி ரோடு, 40 ஃபீட் ரோடு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 33 அடி ரோடு, 24 ஃபீட் ரோடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிசிடிவி கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சைட்டை சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே காம்பவுண்ட் வந்து போட்டாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்யூரிட்டி முதற்கொண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா DTCP and வந்து பார்த்தீங்கன்னா ரேரா அப்ரூவ் ப்ராஜெக்ட். உங்களுக்கு பேங்க்ல லோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% வரைக்கும் நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். எல்லா பிளாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 100% லீகல் கிளியர் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்துபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட் வந்து எல்லாமே போட்டிருக்காங்க. அதே மாதிரி மினிமம் மேக்ஸிமம் சைஸ்லயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைட்டை வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ உடனே வீடு கட்டிட்டு வரணுமா, இந்த சைட்டை வந்து நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா செடி எல்லாமே வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சில்ட்ரன்ஸ் பார்க், மியாவாக்கி ஃபாரஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைட்லயே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோலாரோட LED light வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 3 பேஸ் லைன் கனெக்ஷன் முத கொண்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நான் சொன்ன அம்யூனிட்டிஸ் எல்லாமே கம்மி தான், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைட்டை பிரம்மாண்டமா வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ நம்ம சைட்டுக்கு பக்கத்துல என்ன ஸ்கூல், காலேஜ், எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூட்டபிளான லொகேஷன் தான் இந்த ஒரு லொகேஷன். சைட்ல நின்று பேசிட்டு இருக்கு. நம்ம சைட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா JS global school. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா CBSE ஸ்கூலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்டிங் வந்து ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதே மாதிரி திருப்போரூர் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவர் கிரீன் ஸ்கூல், பாரத வித்யாலயான்ட்டு ஏகப்பட்ட ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்துல இருக்குது. ஸோ அதே மாதிரி OMRல இந்த ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்எனோட யூனிவர்சிட்டி இருக்கு. அதே மாதிரி ஹிந்துஸ்தான் காலேஜ், அதே மாதிரி சாய் யூனிவர்சிட்டி, ஏவிஐடி இன்ஜினியரிங் காலேஜ்ன்ட்டு ஏகப்பட்ட காலேஜ் இருக்குது. அதே மாதிரி OMR லொகேஷன்ல இருக்கிற எல்லா காலேஜுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஏறிக்கலாம். அதே மாதிரி இருக்கும். ஸோ நம்ம சைட்டுக்கு நியர்பை இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பிரசன்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சென்னையில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், ஒன் அப்போட ஜப்பான் சிட்டிங்கிற ப்ராஜெக்ட் தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரியல் கம்பெனி எல்லாமே உள்ள இருக்கிறாங்க. யமகாவோட கிட்டாச்சி கம்பெனி ஆச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் சார் கூட ஓப்பன் பண்ணியிருந்தாங்க, கோக்ரேஜ் கம்பெனி. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னும் நிறைய எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லொகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. OMR Siruseri IT park நம்ம சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ்ல ரீச் பண்ற மாதிரி தான் உங்களுக்கு நம்ம சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நம்ம சைட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அப்கமிங்ல இருக்கிற டெவலப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கிற லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையோட எக்ஸ்டென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அப்கமிங்ல வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோட எக்ஸ்டென்ஷனும் இருக்கு. பிரசன்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகி முடிக்க போற ஒண்டர்லாவோட தீம் பார்க்கோட ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகபட்சம் போனா ஒரு 3 to 4 மந்த்ஸ்ல உங்களுக்கு அந்த ஒண்டர்லா தீம் பார்க்கோட ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை பெரியபாளையம் ரிங் ரோடோட ஃபேஸ் 2ஓட ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பேக்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வழி சாலையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து வரப்போகுது. ஸோ இது எல்லாமே அப்கமிங்ல இருக்கிற பெரிய பெரிய டெவலப்மெண்டா இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்க பை வாங்கி போடுறீங்கன்னா ஃபியூச்சர்ல நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாபலிபுரத்தை வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் டவுன்ஷிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அந்த லொகேஷன் எல்லாமே எல்லா அம்யூனிட்டிஸ் கிடைக்கிற மாதிரி ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு, எஜுகேஷனுக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செயற்கை துணைக்கோள் நகரமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாபலிபுரத்தை வந்து ரெடி பண்றாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து மகாபலிபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 15 மினிட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ற மாதிரி டிஸ்டன்ஸ்ல இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஈசிஆர் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 10 நிமிஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஈசிஆர் ரீச் பண்ணிக்கலாம். ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாயாஜாலோட மல்டிபிளக்ஸ் காம்ப்ளெக்ஸ், அதே மாதிரி எம்ஜிஎம் டெசி வேர்ல்டு, அதே மாதிரி முட்டுக்காடோட போட் ஹவுஸ், கோவளம் பீச், மகாபலிபுரம் ஏகப்பட்ட ரெசார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு ஈஸியா இருக்கும். பக்கத்துலங்கிறதால ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு சண்டே லீவ் அந்த மாதிரி இருக்கும்போது சுத்தி பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். ஸோ நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ல நல்ல ரேட்டு வச்சு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ப்ரொசைட் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு நீங்க பாக்குறீங்கன்னா நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 BHK வீடு அந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 35 லட்ச ரூபா பட்ஜெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடே நம்ம கட்டி கொடுத்துலாம். ஸோ இதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா நம்ம GST plot சேனலை பார்த்து இந்த சைட்டை வந்து பார்க்க வரவங்களுக்கு ஃப்ளோர் பிளான், 3D elevation இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்ல இருந்து உங்களுக்கு ஃப்ரீயா பண்ணி கொடுத்தலாம். நல்ல பிரைஸும் பெஸ்ட் நெகோசியபிளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்ல உங்களுக்கு நம்ம GST பிளாட்டை பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3300 சொல்றாங்க. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா லான்ச்சிங்ல ஆஃபர் பிரைஸா வந்து பார்த்தீங்கன்னா 3100 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டோட ஃப்ரீ லான்ச்ல கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாதுங்க. OMRல ஆன் ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதே கஷ்டம். ஸோ கண்டிப்பா சண்டே நேர்ல வந்து இந்த சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் யாராவது சைட் OMR on ரோட்ல ஒரு டவுன்ஷிப் ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறதுக்கோ அப்படி இல்லைன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டு ஃபியூச்சர்ல நல்ல ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இது போன்ற வேற ஒரு வீடியோல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை பாய்.